கனமழை எச்சரிக்கையாக 28 மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கை நடவடிக்கையாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க 28 மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தல் உள்ளது. கனமழை எச்சரிக்கை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க 28 மாவட்ட ஆட்சியர்களுக்கு அரசு அறிவுறுத்தியுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க தமிழ்நாடு அரசு மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. 28 மாவட்ட ஆட்சியர்களுக்கு கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. கனமழை எச்சரிக்கைக்கு நடவடிக்கைகள் எடுக்குமாறு 28 மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழ்நாடு அரசு அறிவுரை வழங்கியுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என 28 மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழ்நாடு அரசு அறிவுரைகள் வழங்கியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் அபினேஷ் இணைந்திருக்கிறார். வணக்கம் அபினேஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வரும் 15ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தென்காசி, தேனி, நீலகிரி, கோவை, விருதுநகர் உள்ளிட்ட 28 மாவட்ட ஆட்சியர்களுக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை ஆணையர் அவசர கடிதம் எழுதியிருக்கிறார். கனமழையை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகத்தின் அனைத்து துறைகளும் முழு வீச்சில் தயார் நிலையில் இருக்க வேண்டும் எனவும், நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளைப்படி கனமழையை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்க வேண்டும் எனவும், கனமழையின் போது ஏதாவது எதிர்பாராத நிகழ்வு ஏற்பட்டால் மாவட்ட ஆட்சியர்கள் உடனடியாக பேரிடர் மேலாண்மை துறைக்கு தகவல் அளிக்க வேண்டும் எனவும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில 15ஆம் தேதி முதல் அடுத்த 4 நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.